தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர்.
விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் கெங்கரம்பாளையம் என்ற இடத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்ற காரிலிருந்து உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட 30 லட்சம் ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். விசாரணையில் புதுச்சேரி அடுத்த மதகடிப்பட்டில் உள்ள பொறியியல் கல்லூரி ஊழியர் என்பதும் கல்லூரிக்கு சொந்தமான பணத்தை வங்கியில் செலுத்த கொண்டு சென்றதும் தெரியவந்தது. ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்த லட்சுமி நகரில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ஆந்திர பதிவெண் கொண்ட வாகனத்திலிருந்து 16,50,000 ரூபாய் கைப்பற்றப்பட்டது. ஆந்திராவைச் சேர்ந்த சுரேந்திரா என்பவர் வண்டியை பழுதுபார்க்க பணத்தை கொண்டு சென்றது விசாரணையில் தெரியவந்தது. இதேபோல கோணவாய்க்கால் பிரிவு மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 5 லட்சம் ரூபாய் என மொத்தம் 21,23,000 ரூபாய் கைப்பற்றப்பட்டது. தர்மபுரி அருகே சேசம்பட்டி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினரின் சோதனையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் ஜீப்பில் கொண்டுவரப்பட்ட 11 லட்சம் ரூபாயை கைப்பற்றினர். தனியார் நிதி நிறுவனத்திலிருந்து வங்கி ATMஇல் நிரப்பப்படுவதற்காக கொண்டு செல்லப்பட்டதாக விசாரணையில் தெரிய வந்தது. இதேபோல அரூர் அருகே அனுமன் தீர்த்தம் கிராமத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் திருப்பத்தூரிலிருந்து அரூர் நோக்கி சென்ற காரிலிருந்து 2,27,000 ரூபாயை கைப்பற்றினர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சின்னரெட்டியப்பட்டி சோதனைச் சாவடியில் பைக்கில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 2,20,000 ரூபாயை பறிமுதல் செய்தனர். திருச்செந்தூர் சாலையில் அன்னம்மாள் கல்லூரி அருகே வாகன சோதனையில் உரிய ஆவணங்களின்றி காரில் கொண்டு செல்லப்பட்ட 1 லட்சம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர். கும்பகோணம் அருகே தேனாம்படுகை என்ற இடத்தில் தேர்தல் பறக்கும் படையினரின் சோதனையில் இருசக்கர வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்ட 81,000 ரூபாய் கைப்பற்றப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.